இந்த விஷ்ணுமாயா பத்தி பயப்படணுமா அப்படின்னா, அந்த குழந்தைய பத்தி நம்ம பயப்படணுன்றதே கிடையாது. அது ஒரு சின்ன குழந்தை, அதை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக்கப்பூர்வமான நிறைய வேலைக்கு விஷ்ணு மாயாவை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. அவரை சாத்தான் அப்படின்றாங்க. அவர் சாத்தான் கிடையாது, அத்துணை சாத்தான்களுக்கும் அவர் கடவுள். அதனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி சாத்தா அப்படின்னு சொல்றது. அது குட்டி சாத்தான் கிடையாது, அது ஒரு குழந்தை. சாத்வீகமா வழிபாடு பண்ணோம். அது குழந்தை இல்ல. நெய் சோறு வை, பால் சோறு வை, பருப்பு சாதம் நெய் போட்டு வை, இப்படி வழிபாடு பண்ற அப்படின்னா உன் உன் வீட்டுல ஒரு குழந்தை இருந்து உன் சொல் பேச்சு கேட்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷ்ணு மாயாவும் உன் வீட்டுல உன் சொல் பேச்சு கேட்டு உன்னோட கட்டளைக்கு இணங்கி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நல்ல குணம் இருக்க ஒரு குழந்தைய என்ன பண்றாங்க, நம்ம வந்து மனுஷ மூளை இருக்கு பாத்தீங்களா, தப்பா பயன்படுத்திக்குது அப்படின்னு தான் அர்த்தம்.
ஸ்ரீ VARAHITV மற்றும் ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் விளக்கு கடை இணைந்து வழங்கும் வராகியும் நானும் ஆன்மீக நிகழ்ச்சி நாள் ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நேரம் மாலை ஐந்து மணி முதல். வேலூர் ஸ்ரீதலம் ஸ்ரீ வராகி சேஸ்திரம் பீடாதிபதி யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜி அவர்களின் தலைமையில் சிறப்பு ஆன்மீக பேச்சாளர்கள் திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன், நடிகை தாரணி, நடிகை சாந்தி வில்லியம்ஸ், நடிகை ஜோதி மீனா, பேராசிரியர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன், ஸ்ரீ அரோரா புரொடக்ஷன் விஷ்ணு பிரியா, திருமதி சாரா, இயக்குனர் பாரதி கண்ணன், ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், வராகி உபாசகர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஆன்மீக பேச்சாளர் பத்மபிரியா பிரசாத், இயக்குனர் கே வி பி நவீன், சமூக ஆர்வலர் சாஷா, நடிகை பாலாம்பிகை போன்ற முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வராகியால் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களையும் அற்புதங்களையும் பகிர உள்ளனர். வராகி பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுக. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று எட்டு ஏழு ரெண்டு மூன்று ஏழு எட்டு, ஒன்பது சைபர் சைபர் மூன்று எட்டு எட்டு ஏழு எட்டு ஐந்து சைபர்.
மேம், நான் சமீபமா ஒரு மலையாள அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி வஸ் விஷ்ணு மாயான்னு சொன்னாங்க. எனக்கு அதை பத்தி புரியல.
ம்.
பட் ஆனா அவங்க குட்டிச்சாத்தான் அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது.
ம்.
ஆனா குட்டிச்சாத்தனை வழிபடுறாங்கன்ற போது ஒரு ஒரு புதிராவே இருந்தது.
ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க, உங்களுக்கு தெரியுமா விஷ்ணு மாயா பத்தி? அதை பத்தி சொல்ல முடியுமா? ஏன்னா நம்ம வாராகி பக்தர்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த விஷ்ணு மாயா அப்படின்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம், அது ஏதோ ஒரு தீய சக்தியினோட மொத்த பிம்பம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அது தீய சக்தியினோட மொத்த பிம்பம்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, அவங்க வந்து ஒரு சின்ன குழந்தை, எட்டு வயசு குழந்தை. அந்த குழந்தை யாரோட குழந்தை அப்படின்னா ஈசன் அம்பிகைக்கு பிறந்த குழந்தை. ஈசனுக்கும் அம்பிகைக்கும் பிறந்த குழந்தை முருகப்பெருமான் மாதிரி, விநாயகரை மாதிரி அவனும் ஈசனோட குழந்தை. அப்ப எப்படி அவன் தப்பா இருக்க முடியும்?
ம். ஐயப்பா மாதிரி.
ஆ ஆஹ் ஐயப்பன் மாதிரி.
ஐயப்பனும்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படி அந்த குழந்தை தப்பா இருக்க முடியும்? தர்மசாஸ்தா மாதிரி, கரெக்ட். அப்ப எப்படி அவர் தப்பா இருக்க முடியும்?
ம்.
அப்ப எப்படி நம்ம அவரை பார்த்து பயப்பட முடியும்? அவர் சாத்தான் கிடையாது. உலகத்தில் உள்ள அத்துணை சாத்தான்களுக்கும் கடவுள் யாருன்னா விஷ்ணு மாயா.
ம்.
செவ்வாய்க்கு கடவுள் யாரு? முருகப்பெருமான்.
ம்.
கேதுக்கு கடவுள் யாரு? விநாயகர்.
ஆஹ் புதனுக்கு கடவுள் யாரு? பெருமாள். அந்த மாதிரி உலகத்துல இருக்க அத்துணை சாத்தான்களுக்கும், குட்டி சாத்தான், இந்த சாத்தான்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, மூக்கன் சாத்தான் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சாத்தான்கள் இருக்காங்க. அத்துணை சாத்தான்களுக்கும் கடவுள் யாரு அப்படின்னா விஷ்ணுமாயா. இந்த விஷ்ணுமாயா பத்தி பயப்படணுமா அப்படின்னா அந்த குழந்தைய பத்தி நம்ம பயப்படணுன்றதே கிடையாது. அது ஒரு சின்ன குழந்தை, அதை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக்கப்பூர்வமான நிறைய வேலைக்கு விஷ்ணு மாயாவை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் உண்மை. பொதுவா இப்ப விஷ்ணு மாயாவை பத்தி பேசுறோம் அப்படின்னா விஷ்ணு மாயானோட கதை நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா?
ம்.
இப்ப ஆஹ் அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்தைகள். அந்த மாதிரி ஒரு மலைவாழ் பெண், அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையினோட தீவிர பக்த. அவளோட பக்திக்கு இணங்கி அவ கூப்பிடுவா அம்பிகையை, நீ வந்து என் கூட வந்து ஒரு ஒரு வாரம் இரு தாயி, கொஞ்ச நாள் இரு அப்படின்பா. அவ கொஞ்ச நாள் வந்தவன் நிறைய நாள் தங்கிடுவா அந்த பொண்ணுனோட ஒரு பாசத்துக்கு இணங்கி. அம்பிகைக்கு அப்படி ஒரு குணாதிசயம் உண்டு. இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டுல வந்து அவ இறங்கியிருக்கா. அது ஒரு ஒரு பதிவுல நம்ம பேசலாம்.
ம்.
அந்த மாதிரி அந்த மலைவாழ் பெண்ணினோட ஆசைக்கும் பாசத்துக்கும் அன்புத்துக்கும் இணங்கி அன்புக்கும் இணங்கி அம்பிகை அவ கூட இருக்கா. ரொம்ப நாள் ஆச்சு வராத போயிடவே ஈசன் என்ன பண்றான், அம்பிகையை பாக்குறதுக்கு வரான். அம்பிகையை பாக்குறதுக்கு வரும்போது அந்த மலைவாழ் பெண் அவளுக்கு நிறைய சேவைலாம் செஞ்சுட்டு இருந்தா. ஆனா அம்பிகையை கும்பிடுறவங்களுக்கு தெரியும் அவ ரொம்ப கோவக்காரி, சட்டுன்னு கோவப்படுவா, பட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா சாபம் கொடுத்துருவா அப்படின்றது தெரியும். அம்பிகை கோவக்காரி தானே இல்லையா, சினம் கொண்டு எழுவாள் அப்படிதான் அம்பிகை.
ம்.
அப்ப என்ன பண்றா, கும்பிட்டுட்டே இருக்கும்போது அவளுக்கு எல்லா சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஈசன் வரா. ஈசனை பார்த்த க்ஷணத்துல இந்த அஹ் மலைவாழ் பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆசை வந்துடுது, ஒரு காதல் வந்துடுது, ஒரு மோகம் வந்துடுது ஈசன் மேல. இருக்காதா பின்னா, அத்துணை அழகு. அதாவது அஹ் முருகன் அழகு இல்லைங்களா? முருகனுக்கு யார்கிட்ட இருந்து அந்த அழகு வந்துச்சு? சுந்தரேசன் ஈசன் கிட்ட இருந்து தான் அந்த அழகு வந்துச்சு. சட்டியில இருந்ததுன்னா குடுவையில வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஈசனும் அத்துணை அழகு. ஆனா அந்த அழகை அவன் சாம்பல் பூசி புலித்தோல் போட்டு கழுத்துல நாகாபரணம் அணிஞ்சு அந்த அழகை கெடுத்துக்கிறான். தலையில கால காலனை அணிஞ்சு அவதான் அதுதான் அவனுக்கு ஆபரணம் இல்லைங்களா? அந்த அழகை கெடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். அவன் கெடுத்தாலும் அவன் கெடுத்துக்கினாலும் அவனுக்கு எதுவுமே ஆசை இல்லை அப்படின்னு இருந்தாலும் அவன் துணை அழகு.
ம்.
இதுதான் உண்மை. அப்ப இந்த பெண் வந்து ஈசனை பாக்குறா, ரொம்ப ஆசை வருது. அவளோட ஆசையை அவளால வந்து பாத்தீங்கன்னா அடக்கவே முடியல. அவர் மேல இருந்த காதலையும் மோகத்தையும் அவளால அடக்கவே முடியல. ஆனா பயப்படுற அம்பிகைக்கு, இவ வந்து நம்ம வந்து அம்பிகை கிட்ட சொல்லவும் முடியாது, அவர்கிட்ட போய் பேசவும் முடியாது, இவ நம்மளுக்கு சாபம் கொடுத்துருவாளே அப்படின்னு பயந்து அவளை வந்து அவளை ரொம்ப கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது அம்பிகை புரிஞ்சுக்கிறா, இவளுக்கு ஈச மேல ரொம்ப மோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, கவலைப்படாத, உன் போல் நான் உருவம் எடுத்து ஈசன் கூட கூடி ஒரு குழந்தை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மாதிரி உருவம் எடுத்து ஈசனோட கூடி ஒரு குழந்தைய பெத்தெடுப்பா. அந்த குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு மாயா.
ஓ!
ஓகேங்களா? அந்த குழந்தை மாயா, அந்த குழந்தை தான். அப்ப அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய வந்து அந்த பெண் கிட்ட கொடுத்துட்டு நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈசனும் அம்பிகையும் அவளை மனசார வாழ்த்திட்டு அவங்க வந்து கைலாயத்துக்கு போயிடுறாங்க. இவளுக்கு அந்த விஷ்ணு மாயா அத்துணை அழகு.
அதுவும் அவ்வளோ அழகா இருக்குமா, ஈசனோட சொரூபம் இல்லைங்களா, ரொம்ப அழகா இருக்குமா. அப்ப அந்த குழந்தைய வளர்த்து வளர்த்து வள அதாவது பாலூட்டி சீராட்டி நல்லா வளர்க்குற அந்த குழந்தைக்கு எட்டு வயசு ஆகுது. எட்டு வயசு ஆகும்போது அந்த குழந்தை பாக்குது, எல்லாரும் அப்பா அம்மாவோட இருக்காங்க, நான் அம்மாவோட மட்டும் இருக்கேன், அப்பா எங்க அப்படின்னு கேக்குது. இவ சொல்ல மறுக்கிறா. ஒரு காலகட்டத்துல சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு அந்த குழந்தை அடம் பிடிக்குது. அப்ப உண்மையை சொல்றா. உண்மையை சொன்ன பின்னாடி அப்ப அந்த குழந்தை சொல்லுது, அப்ப என்னோட அப்பா சிவபிரானா, நான் சிவனை போய் பார்க்க போறேன்.
ம்.
ஈசன் குழந்தை அப்படின்றதுனால அந்த குழந்தை எந்த லோகத்துக்குனாலும் போலாம், இயற்கையாவே பிறக்கும் போதே அதுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அப்ப என்ன பண்ணுது, அந்த குழந்தை போகுது, கைலாசத்துக்கிட்ட போயிட்டு, கைலாசத்துக்கிட்ட போகும்போது ஒரு மலைவாழ் குழந்தையா போனா அங்க வந்து பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமாள் உள்ள விட மாட்டா.
ம்.
அப்ப என்ன பண்ணுது, நந்தியம் பெருமாளை ஏமாத்தணும் அப்படின்னு விஷ்ணு ரூபம் கொண்டு போகுது.
ஓகே.
விஷ்ணு ரூபம் கொண்டு போகுது. அந்த குழந்தைக்கு இயற்கையாவே சக்தி உண்டு, அது எந்த ரூபம் வேணாலும் எடுக்கலாம். அப்ப விஷ்ணு கோலம் விஷ்ணு ரூபம் கொண்டு அது போகுது. நந்தியம் பெருமாள் ஏமாந்துடுறான், ஏமாந்துட்டு வெளில விட்டுடுறான். கைலாசத்தை போய் ஈசனையும் அம்பிகையும் பாக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிட்டு ஓடி வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. கட்டி அணைச்சி அப்ப ஈசன் கொடுத்த வரம் தான் உலகத்துல இருக்க அத்துணை சாத்தான்களுக்கும் நீ கடவுளாயிரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவரை சாத்தான் அப்படின்றாங்க. அவர் சாத்தான் கிடையாது, அத்துணை சாத்தான்களுக்கும் அவர் கடவுள். அதனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவர் குட்டி சாத்தா அப்படின்னு சொல்றது. அது குட்டி சாத்தான் கிடையாது, அது ஒரு குழந்தை. எல்லா சாத்தான்களுக்கும் கடவுள் அவரு அப்படின்றதுனால அவரை வச்சு நீ கெட்டதும் அத்தனை சாத்தான்களை ஏவி செய்யலாம், அவரை வச்சு அத்தனை சாத்தான்களையும் நீ சாந்தமும் படுத்தலாம்.
ம். ம்.
அப்ப இவ்வளோ நல்ல குணம் இருக்க ஒரு குழந்தைய என்ன பண்றாங்க, நம்ம வந்து மனுஷ மூளை இருக்கு பாத்தீங்களா, தப்பா பயன்படுத்திக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அவரை வந்து நம்மளை பா அவரை பார்த்து நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா மலைவாழ் குழந்தை அப்படின்றதுனால காட்டு எருமை தான் அதனோட வாகனம்.
ம்.
காட்டு எருமனத்து காட்டு எருமையில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வலம் வரும் அப்படின்றது ஐதீகம். அந்த குழந்தையினோட உருவத்தையும் காட்டெருமை மேல காட்டெருமை சுரூபமா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உருவத்தையும் செதுக்கி இருப்பாங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல விஷ்ணுமாயா வழிபாடுன்றது ரொம்ப கம்மி. தாந்திரிக ரீதியா, ஆமா தாந்திரிக ரீதியா தான் விஷ்ணுமாயா வழிபாடு, விஷ்ணுமாயா வச்சு நான் அதை பண்ணிடுறேன் இதை செஞ்சிடுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய பதிவுகள் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா.
கேரளத்துல.
ஆனா விஷ்ணுமாயா வச்சு உண்மையா நிறைய நல்லது செய்ய முடியும். இந்த கேரளா சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பம், ஒரு அஞ்சு குடும்பம் இருக்குன்னா அந்த ஒரு குடும்பம் ஒரு விஷ்ணுமாயா கோயில் அப்படின்றது வச்சிருப்பாங்க. அவங்கள நம்ம வீட்டுல வச்சும் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
இப்ப நீங்களும் வழிபாடு பண்ணலாம் விஷ்ணுமாயாவை, நானும் வழிபாடு பண்ணலாம். ஆனா இப்ப பொதுவா வந்து பாருங்க, விஷ்ணுமாயாவை பல விதமா வழிபாடு பண்றது உண்டு. சாராயம் வச்சு வழிபாடு பண்றது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கறி வச்சு வழிபாடு பண்றது, அந்த மாதிரி வழிபாடு பண்ணக்கூடாது. சாத்வீகமா வழிபாடு பண்ணணும். அது குழந்தை இல்ல, நெய் சோறு வை, பால் சோறு வை, பருப்பு சாதம் நெய் போட்டு வை, இப்படி வழிபாடு பண்ற அப்படின்னா உன் உன் வீட்டுல ஒரு குழந்தை இருந்து உன் சொல் பேச்சு கேட்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷ்ணு மாயாவும் உன் வீட்டுல உன் சொல் பேச்சு கேட்டு உன்னோட கட்டளைக்கு இணங்கி நடக்கும் அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? அந்த வழிபாடு பயப்படுறதுக்கான வழிபாடே இல்லை. சாத்வீகமா ரொம்ப திவ்யமா நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்றது தான் உண்மை.
சிறப்புமா.